Haryana பொறுத்த வரைக்கும் வந்து அஞ்சுக்கு அஞ்சு, அஞ்சு சீட் இவங்க, அஞ்சு சீட் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்களில், லோக்சபா தேர்தல்களில்.
ஆமாம், லோக்சபாவில்.
அதனால் இந்த முறை வந்து இந்த நைன்டி சீட்ஸில் வந்து அன்னைக்கு சோசியல் மீடியா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகலை. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸராக இன்னைக்கு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மட்டும் தான் சோசியல் மீடியாவாக இருந்தாங்க. Now they are become social media influencers. இவங்க என்ன சொன்னாங்க, ஆஸ் எஃப் congress ஜெயிச்சிருச்சு, BJP தோத்துருச்சின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டு பர்சன்ட் வாங்கியிருக்கோம், பதினோரு பர்சன்ட் வாங்கினா அது பெரிய மார்ஜின் சார்.
ஓகே,
முப்பத்தாறு பர்சன்ட் வாங்கினா, முப்பத்தி ஏழு பர்சன்ட் வாங்கினா அது சின்ன மார்ஜின் தான் சார். அது இப்போ ஒரு பர்சன்ட் தான் ஏறி இருக்குது.
உலகெங்கும் இருக்கும் Moovannam சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான சப்ஜெக்டை பற்றி ஒரு கலந்துரையாடல். முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சு நான்கு மாதங்கள் ஆகுது கிட்டத்தட்ட. இந்த நேரத்தில் இந்தியா முழுக்க ஒரு மூன்று மாநிலங்களில் ஸ்டேட் Assembly Election நடக்க போகுது. ஒன்று Jammu and Kashmir, இரண்டாவது Haryana, மூன்றாவது மகாராஷ்டிரா. இந்த சூழ்நிலையில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்தியாவோட political geo political analyst mister Senthil அவர்கள், இவர்கள்கிட்ட கேட்டால் சில கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவரோட பார்வை வந்து இந்தியா முழுக்க அரசியல் பயணம் வந்து ஒரு நீண்ட வெளிச்சத்தை உண்டு செய்து, அந்த ஒரு ரீசனுக்காக இவர்கிட்ட சில கேள்விகள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ண மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் தான் வந்து உலக லெவலில் ரொம்ப இதுவாக பேசப்பட்டது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து Jammu and Kashmir எலெக்ஷன் உலக லெவலில் உத்து பார்க்கக்கூடிய ஒரு எலெக்ஷனாக பார்க்கப்படுது. ஸோ அங்கே எலெக்ஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா பத்து வருஷம் பிரசிடென்ட் ரூல் முடிச்சுட்டு ஃபஸ்ட் டைம் ஃபேஸ் பண்ணுறாங்க எலெக்ஷன். எப்படி இருக்க போகுது சார்?
பத்து வருஷம் பிரசிடென்ட் ரூல் அப்படின்றது வந்து வேறு விஷயம். ஆக்சுவலி என்னென்னா, இந்த முறை Jammu and Kashmir எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை ரிமூவ் பண்ணதுக்கு பின்னால் BJP மேலே வச்சிருந்த அந்த குற்றச்சாட்டுகள் அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்றது இன்டர்நேஷ்னலி பெரிய இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தது. அங்கே நடந்த பல விஷயங்கள் ஆக்சுவலி வந்து இப்போது அங்கே நம்மளுடைய மாநில தலைவர்களை சில பேர் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம். கொஞ்சம் அது என்னென்னா அதை கிளியர் பண்ணுறதுக்காக ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்த உடனே அவங்கள கொஞ்சம் உள்ளதான் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பின்னால டிக்டேட்டர்ஷிப் மாதிரி இருக்குது அப்படி அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் நடந்துட்டு தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நம்ம சைடு வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை காட்டுது. இந்திய அரசாங்கம் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்தாலும் வந்து டிக்டேட்டர்ஷிப்லாம் கிடையாது, ஜனநாயகத்தை தெளிவான முறையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறோம் அப்படின்றது. சால்வ் பண்ணவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்த ரெண்டு பிரச்சனையில் ஒரு பிரச்சனை க உலக அளவில் சால்வ் பண்ண முடிஞ்சிருக்குது. அது ஒரு அது ஒரு பிரச்சனை வந்து Jammu and Kashmir, இன்னொன்று வந்து இஸ்ரேலில் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கக்கூடிய இஷ்யூ.
போர்
இப்போ பாலஸ்தீன் இஸ்ரேல் இஷ்யூ வந்து அது முடிக்க முடியாமல் இருக்கிறது. ஏன்னா நம்ம பிரதமர் மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பர்சன், பொலிட்டிக்கல் will உள்ள ஒருத்தர், ஒரு பிரச்சனையை முடிவு கொண்டு வரணுன்ற ஒருத்தர் அங்கே இல்லாமல் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்து ஒரு பிரச்சனை முடிவு கொண்டு வந்தாங்க. ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிட்டி பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இல்லாமல் என்ன ப்ராக்டிக்கலாக இருக்கோ, ஒரு தலை ஒரு நாட்டினுடைய தலைநகரம் நான் ஒரு நாடை வந்து எப்படி கட்டுக்கோப்பாக கொண்டு போகணுமோ அதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டின்றது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தனியான கான்ஸ்டியூஷன் மாதிரி தனியான கொடி அவங்க வந்து அவங்களுக்கு ஈவன் தோ நம்மளோட கவர்மெண்ட் வந்து ஜம்முவில் இருந்தாலுமே வார்த்தை கிளியராக யூஸ் பண்ணிக்கோங்க, ஜம்முவில் தான் இருந்தது, காஷ்மீரில் நம்ம இல்லை.
கிடையாது.
லடாக்ல இருந்தும் காஷ்மீரில் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் யூனியன் பிரதேசமாக மாற்றினாங்க. இந்த பிரசிடென்ட் ரூல் அப்படின்றது வந்து நீங்கள் கொஞ்சம் திருப்பி பார்க்க வேண்டியிருக்குது. முதல்ல ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்த உடனே பிரசிடென்ட் கையில் இருந்தது.
ம்
அதை வந்து ட்ரைஃபர்கேட் பண்ணாங்க, மூணாக பிரித்து ஒன்று ஒன்றும் ஒரு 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 யூனியன் பிரதேசமாக வச்சு கொண்டு வந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அதாவது நிர்வாகத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி இன்னைக்கு வந்து ஃபுல் முழு முழு அளவிலான ஒரு ஜனநாயக முறையை கையாண்டு கையாளுறாங்க BJP பொறுத்த.
ஸோ டெமோக்ரஸி அங்கே மெயின்டைன் ஆகும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக ஆகும். இதில் என்ன டவுட்டே வேண்டியதில்லை உங்களுக்கு. ஆக்சுவலி எப்படின்னா, இந்த சூழ்நிலையில் ஒரு எலெக்ஷன் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கண்டக்ட் பண்ணுறது வந்து உலகளவில் எல்லாருமே உத்து நோக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நேற்று க நேற்றுன்னு நினைக்கிறேன், ரிப்பப்ளிக் டிவியோட editor in chief Arnab Goswami ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருந்தார்.
Arnab Goswami. ம்
அதில் இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் எலெக்ஷனை எந்த அளவுக்கு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கனெக்ட் கொடுத்துருந்தாரு.
ஆமாம்.
அவரோட கனெக்ட் வந்து யூஎஸோட ஹேண்ட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை நம்ம பங்களாதேஷனுடைய டீஸ்டபிளைஸ் ஆனது, அந்த முகமது யூனுஸ் அவங்க வந்து கவர்மெண்ட்டை எடுத்துக்கிட்டது, இது எல்லாத்தையுமே ஒரு மாதிரி கனெக்ட் பண்ணி அவர் சொல்லியிருந்தார். பட் அவரோட பயம் நியாயமானது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவங்க வந்து பாகிஸ்தான் பங்களாதேஷில் நடந்த மாதிரி இந்தியாவில் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து யூஎஸ் ட்ரை பண்ணாங்க, முடியல. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, டீப் ஸ்டேட் அப்படின்னு ஒன்று சொல்றாரு. டீப் ஸ்டேட்ன்றது வந்து இப்போ எஃப்பிஐ அந்த அவங்களோட யூஎஸ் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ் பற்றி அவர் சிஐஏ, எஃப்பிஐ இதெல்லாம் சொல்கிறாரு.
இன்ஃப்ளூயன்ஸ். ம்
அவர் அவங்களோட ஆதரவில் தான் வந்து நம்ம மெட்டாவோட பிரசிடென்ட்டு, அப்புறம் நம்மளுடைய எலான் மஸ்க், இவங்க எல்லாருமே வந்து they are controlling the government.
True.
இங்கே வந்து நம்ம டீஸ்டபிளைஸ் பண்ணுறதுக்காக சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு தகுந்த மாதிரி நேற்று ஐ மீன் ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னால் வந்து ஒரு யூஎஸ்லேருந்து ஒரு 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 மினிஸ்டர் வராங்க. அவங்க வந்து உமர் அல் அப்துல்லாவை பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து rahul gandhi பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து சந்திரபாபு நாயுடு பார்க்குறாங்க.
உண்மை.
அவங்க என்னத்துக்கு இதுக்கு இது அவசியமே இல்லாத ஒரு விஷயம்.
இது நிறைய டிஸ்கனெக்ட் ஓகே சார்.
ஸ்டேட்டினுடைய ஒரு கண்ட்ரியினுடைய தலைவர்களை போய் அவங்க சந்தித்து பேசணும் அப்படின்றது அவசியம் இல்லாதது.
ம்
ஸோ அவங்க அவங்க கண்ட்ரியில் இருக்காங்க. இங்கே இங்கே இருக்கிறது வந்து நீங்கள் எது பண்ணணும்னாலும் இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யார் இருக்காங்களோ, பிரசிடென்ட் இருக்காங்களோ அவங்களோட தான் போகணும். But still they are trying to do something அப்படின்றது அதன் மூலமாக தெரியுதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
சார், இன்டர் பண்ண மதிக்கணும், மன்னிக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அமெரிக்கன் பியூரோக்ராட்ஸ் ஆகட்டும், இல்லை வெளியுறவுத்துறையில் இருக்க எந்த பியூரோக்ராட்ஸ் ஆகட்டும், இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் சேர்ந்த தலைவரையோ இல்லை ஒரு சீஃப் மினிஸ்டர் மீட் பண்ணுறாங்கன்னா ஒரு ஃபாரின் அஃபேர்ஸில் ஒரு கன்கரன்ஸ் வாங்கிட்டு தானே சார் மீட் பண்ணோம்.
சார் அதுவும் அது கொடுப்பாங்களே, ஏன் கொடுக்க மாட்டாங்க?
ம்
யார் வேணாலும் மீட் பண்ணலாம்.
டேரெக்டாக மீட் பண்ணலாம்.
ஆ அது ஒரு இஷ்யூ கிடையாது. இல்லை இல்லை நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்ட்ரிக்கு தெரியும். அது இப்போ நீங்கள் மீட் பண்ணணும், மீட் பண்ண போகிறீங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் போகும். Not a permission, it is a information has been given to external affairs. கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு தான் பார்ப்பாங்க.
ஓகே.
அது பெரிய தப்பும் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் உலகம் எப்படி அந்த இடத்த உற்று நோக்கி இருக்கிற இடத்துல வந்து அந்த ஜம்மு காஷ்மீர் எலெக்ஷன் நடக்குது. நம்ம பத்து ஆண்டுகளுக்கு அப்படின்றதுக்கு பதிலாக நாம் வந்து இந்த ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தேர்தல் முடிவுகள், அதில் வந்து தமிழகம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். ஹேமந்த் விஸ்வாசா ரெண்டு இப்போ நேற்று வந்து ஒரு விஷயத்தை பேசியிருந்தாங்க. பங்களாதேஷ்லேருந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகியிருக்கக்கூடியவங்க ஒரு குறிப்பிட்ட நம்பர் நம்பர் என்னன்னு அவரும் கவுண்ட் பண்ணலை. நம்பர் வந்து தமிழ்நாடு கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. கோயம்புத்தூர்ல இந்த ஜவுளி பிஸ்னஸ் பண்ணுறதுல உள்ளே இருக்காங்க. அதை பற்றின லிஸ்ட் வந்து எங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் நம்ம முதலமைச்சருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு.
ஆமாம்.
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதை இது இந்த டைம்ல இது நடக்குது.
ம்
அவர் என்ன சொல்றாரு, பங்களாதேஷ்ல இருந்து இந்த மாதிரி ஊடுருவல்காரர்கள் ஊடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
இந்த நம்மளுடைய இன்னொரு பக்கம் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரோட தலைவர்களை மீட் பண்றாங்க, rahul gandhi மீட் பண்றாங்க. rahul gandhi வந்து எதிர்கட்சி தலைவர்ன்றதை விட அவர் இந்தியாவினுடைய கவர்மெண்ட்டை டீஸ்டபிளைஸ் பண்றதுக்கான ஒர்க் மட்டும் தான் அவர் பண்றாரு தான் எனக்கு தோன்றது. ஏன்னா அந்த எதிர்கட்சி தலைவருக்குள்ள அந்த ஒரு பேசிக் குவாலிட்டியில கவர்மெண்ட்டோட தவறுகளை சுட்டி காட்டணும், கவர்மெண்ட்டோட பாலிசி டெசிஷன்ஸை கொஸ்டின் பண்ணணும்.
ம்
இன்ஸ்டடா அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹிண்டர்பர்க் வந்தப்பையும் நான் சொல்லியிருந்தேன்,
இவருக்கு ஏதாவது ஃபாரின் அசைன்மெண்ட்ஸ் எதனா வந்திருக்குமோ?
இருக்கலாம்னு தான் தோணுது நமக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இருக்காது இருக்க இருக்காதுன்னு நம்புவோம்.
கண்டிப்பாக.
ஆனால் இருக்கலாமோன்னு தோணுது.
ஏன்னா அர்னாப் கோஸ்வாமி அவர்கள் கடந்த மூணு இன்டர்வியூவில் பார்க்கும்போது is right ராயலாக வந்து
இல்லை, அவர் அதாவது ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து என்றைக்குமே ஒரு குற்றச்சாட்டுகள் அவங்க எல்லார் மேலேயுமே வைப்பாங்க.
கண்டிப்பாக
ஸோ அவரோட குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இந்த மாதிரி இருக்க இருக்கிறது இருக்கலாம் அப்படின்னு ஒரு இது பயம் வருது நமக்கும். ஆனால் rahul gandhi வந்து அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போக மாட்டார், அதனால இருக்காதுன்னு நம்புவோம், இருக்கு இருக்காதுன்னு நம்புவோம் நாம.
தேசத்துக்கு விரோதமாக செய்ய மாட்டாருன்றது நம்பலாம்.
ஸோ ஆனால் அர்ணப் கோஸ்வாமி சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா இவர் ஏன் அவங்களோடலாம் போய் மெயின்டைன் பண்ணுறது நமக்குமே ஒரு கொஸ்டின் இருக்க தான் செய்யுது.
கண்டிப்பாக.
ஜம்மு காஷ்மீர் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன் வந்து ஒரு ஒரு nation force, anti nation force, இது ரெண்டுக்கு இடையில நடக்கிற எலெக்ஷனாக தான் இருக்குது.
கரெக்ட்.
ரிசல்ட்டு நீங்கள் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படி வரும்னா அப்படின்னா ஒரு ஸ்டெபிளைஸாக இல்லாத மாதிரியான ரிசல்ட்டு தான் வரும். மொத்தமுள்ள தொண்ணூறு சீட்டில் ஒரு முப்பது நாற்பது என்டிஏக்கும் ஒரு மீதி உள்ள ஒரு நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி.
தொங்கு சட்டமன்றம் சொல்ல வரீங்க.
தொங்கு சட்டமன்றம் நான் சொல்ல மாட்டேன், ஒரு க மார்ஜின் வந்து கம்மியாக இருக்கும், வெற்றி பெற மார்ஜினும் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு
ம் இது உங்களோட பார்வையாக எடுத்துக்கிறோம் சார். பட் ஆனால் அங்கே இருக்க கள நிலவரம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
கள நிலவரமாக தான் நான் சொல்கிறேனே தவிர பார்வையை நான் சொல்லலை.
இப்போது அந்த
இது கள நிலவரமே என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ நான் உங்கள் சைடு வரேன், கள நிலவரம்னு சொல்லிட்டு நம்ம நீங்கள் சொல்கிறது வேற மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு நான் சொல்கிறேன். அதாவது ஒரு ஃபோர்ஸ் BJP பொறுத்த வரைக்கும் இவங்க தனியாக தனித்து விடப்பட்டவர்கள் தான். நீங்கள் யாரோட கூட்டணி வச்சாலும் இவங்களோட கூட்டணி வந்து தனித்து தான் விடப்பட்டிருக்கும். ஏன்னா கம்ப்ளீட் முஸ்லீம் பாப்புலேஷன், முஸ்லீம் பாப்புலேஷனில் வந்து இதை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் it's a carved out of the population இங்கே சப்போர்ட் பண்ணணும், சரிங்களா?
ட்ரூ.
ஜம்மு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க BJP க்கு சப்போர்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதை வச்சு தான் நீங்கள் சொல்கிறது என்னென்னா congress உக்கோ அல்லது மற்ற நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டிக்கோ வந்து ஒரு எட்ஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓவராலாக பார்ப்பாங்க.
ம் கண்டிப்பாக
ஆனால் இந்த ஒரு அந்த பிரித்து நீங்கள் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மாதிரி டஃப் ஃபைட்டு தான் இருக்கும். இது ரொம்ப ப்ரீமெச்சூர், இப்போ நாம் முடிவு பண்ண முடியாது அந்த விஷயத்தை என்ன சீட் வரும்னு சொல்லிட்டு. Wait for some more time, அதுக்கப்புறம்.
Correct sir. October fourth result வரப்போகுது, அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி உமர் அப்துல்லாவை சேர்ந்த இந்த நேஷனல் கான்ஃபரன்ஸ்ன்ற அந்த கட்சியானது அங்கே ஆளுமை ஆல்ரெடி செலுத்திய ஒரு பார்ட்டி. அப்படி இருக்கும் தருவாயில் BJP வந்து ஃபார்ட்டி ஃபோர் சீட்ஸுக்கான கேண்டிடேட் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு திருப்பி டேக் பேக் பண்ணுறாங்க. இது கொஞ்சம் ஆச்சரியத்தையும் சந்தேகத்தையும் உண்டு செய்கிறது. ஏனென்றால் அங்கே வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் முடிவாகவில்லை என்றது தெளிவாக தெரியுது. ஏன்னா மெஹபூபா முஃப்தியோட பேச்சுவார்த்தை நடந்தது, அது கூட்டணி ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஆன மாதிரி இருக்கு. இந்த சூழ்நிலையில கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணி டேக் பேக் பண்ணுறது கொஞ்சம் யோசனையாக இருக்கு இல்லையா?
சார், இது அரசியலில் டே டு டேல நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அவங்க ஃபைனல் நாமினேஷன் போகிற வரைக்கும் எப்படி வேணால் பண்ணலாம்.
ம்
அதில் வந்து அவர் பொலிட்டிக்கல் நகர்வுகள் ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்களுக்கு உண்டான உரிமை உண்டு.
ம்
அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க, விட்ரா பண்ணுறாங்க, அதனால் அவங்க ஜெயிப்பாங்களா தோற்று போயிடுவாங்களா அந்த இடத்துக்கு நாம் வர முடியாது. மக்கள் எப்படி ஓட் பண்ணுவாங்க, ஓட்டிங் பேட்டர்ன் என்ன இருக்குது, இன்னைக்கு பொசிஷனில் முஸ்லீம்ஸ் பாப்புலேஷன் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அதை யாரை சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றதான்
நீங்கள் இந்த வார்த்தை சொன்னதுனால சார், அந்த இஸ்லாமியர் கம்யூனிட்டி அசோசியேஷன் நிறைய பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து நிறைய BJP க்கு ஃபேவரான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு இருக்கு. நிறைய நம்ம சோஷியல் மீடியாலும் சரி டிவி நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு இருக்கோம்.
சார். இந்த இடத்த சொல்லும்போது நான் எனக்கு ஒரு தோணுது, அதாவது என்னென்னா குஜராத்தில் முஸ்லீம் பாப்புலேஷன்ஸ் வந்து அந்த ஒரு கலவரம் நடந்த பின்னால் அவங்க வந்து எப்படி இப்போ ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. எல்லாருமே வெளியில இருந்து சொல்வேன், நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஹிந்துவில் ரொம்ப தெளிவாக எழுதியிருந்தாங்க, it's end card for B J P, இதுக்கப்புறம் அங்கே BJP க்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
உண்மை. B J P will not shine போட்டாங்க.
ஆனால் அது அப்படியே மாறி நடந்துச்சு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், What they are thinking, அது வந்து சரியா தப்பா அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது அந்த வாக்காளர்கள் தான், அங்கே வாக்களிக்கக்கூடியவர்கள் தான். நீங்கள் அங்கே வந்து நீங்கள் முஸ்லீம் பாப்புலேஷனா இந்து பாப்புலேஷனான்ற பற்றி நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. தேசத்துக்கு எது தேவை அப்படின்றத அவங்களும் யோசிப்பாங்க. சரி, அங்குள்ள பாப்புலேஷனும் they are looking, அவங்க வந்து பாகிஸ்தானையும் பார்க்குறாங்க, பங்களாதேஷையும் பார்க்குறாங்க, ஆப்கானிஸ்தானையும் பார்க்குறாங்க. ஸோ it's மூணு பக்கமும் இருக்காங்க, சைனாவோட இது இருக்கும், எல்லாத்தையும் பார்க்குறாங்க.
ஆமாம்
எங்கே சேஃப் ஹேண்ட் அப்படின்றத அவங்க பார்க்க தான் செய்வாங்க. உலக லெவலில் எங்கே என்ன பிரச்சனை வந்தாலும் ரெஃப்யூஜின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போனதை நீங்கள் பார்த்துருக்க முடியும். ஆனால் இந்தியாவில் ரெஃப்யூஜின்னு ஒன்று கிடையாது.
ஆமாம்,
இங்கிருந்து எந்த கண்ட்ரிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ அமைதியான ஒரு நாடாக தான் இருக்குது. இது எல்லாருக்குமே புரியும்.
வந்தாரை வாழ வைக்கும்.
தாரை வாழ வைக்கும்ன்றதை விட அமைதியான ஒரு நாடாக தான் இருக்குது.
சரி,
அதை தான் நம்ம அமைதி தூதுவராக நம்ம பிரதமருமே வெளியில் போயிருக்காரு இல்லைங்களா? ஸோ
கண்டிப்பாக சார். இன்னொரு கேள்வி, இப்போது Haryana வில் இருக்க சூழ்நிலையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ப்ளஸ் Jammu and Kashmir சூழ்நிலை ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இந்த தடவை ஸ்ட்ராங்காக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகிறது இந்தியா கூட்டணி இருக்காதுன்ற மாதிரி நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து நிறைய கருத்து கணிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு ஃபேவராக இருக்க மாதிரி தகவல் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த தகவலை வந்து BJP முறியடிக்குமா, என்டிஏ கூட்டணி முறியடிக்குமா என்பது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி.
சார், அது அதாவது டேட்டா இல்லாமல் அங்கே உள்ள கள நிலவரம் இல்லாமல் நம்மளால் வந்து ஒரு என்ன கருத்து கணிப்புன்ற லெவலுக்கு நம்மளால் வர முடியாது. ஆனால் ஒரு அனலைசிஸ் ஓவராலாக வெளியிலிருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி நடக்கலாம். ஏன்னா ப்ரீவியஸாக அவங்களோட ஓட்டிங் பேட்டர்ன் நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளோட எம்பி எலெக்ஷனில் அவங்க ஓட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா?
எம்பி எலெக்ஷன்
அந்த பேட்டர்னை வச்சு அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் சொல்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான் ரெண்டு பேருக்குமே அப்படின்றது தான் நம்மளோட சைடு. நான் இப்போ அந்த அந்த சொல்கிறேன்.
உண்மை,
இன்னைக்கு இன்னைக்கு கள நிலவரத்தில், ஏன்னா இது local election, assembly election, அது என்ன நடக்கும் அப்படின்றது வந்து மக்கள் வந்து எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது.
correct,
நீங்க நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது என்ன நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஒமர் அப்துல்லா அந்த ஒரு சென்டிமெண்ட் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு, அது நெகட்டிவாகவும் போக வாய்ப்பு இருக்குன்னு தான் என்னோட தாட்.
உண்மையா
நான் சொல்றது
சென்டிமெண்ட் சொல்றதா டாமினேஷன்ற வார்த்தை கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா?
அந்த டாமினேஷனை வேணாம்னு சொல்லி நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
கண்டிப்பாக.
ஆ ரெண்டு பக்கமே இருக்கு. அவங்கள மீறி ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால ஓட் பண்றதும்
இல்லை சார், நீங்கள் வாக்காளர் சொல்கிறீங்க. இப்போ வாக்காளரோட மனநிலை எப்படி இருக்குன்னா, இப்போ தான் வந்து நம்ம பெரிய இதுலேருந்து கடந்து வந்திருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் உமர் அப்துல்லா அண்ட் கேங் கிட்ட எப்படி நம்ம இருக்க போகிறோன்ற ஒரு பயம் இருக்கலாம் இல்லையா?
சார், கேங் எல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். It's a political party.
Okay, that's what sir. நான் கேங் சொல்கிறது it's party. அந்த பார்ட்டி கிட்ட எதிர்ப்பாக போட்டு நமக்கு பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மனநிலை இருக்கலாம் இல்லையா, மக்களோட மனநிலை?
வாய்ப்பு இருக்கு. இரு சி அவங்கள பகைச்சிக்கூடாத மனநிலையில் இருக்கிறத விட இன்னொன்று வந்து டம்ப் பண்ணலாம் அப்படின்ற மனநிலையும் வரலாம்.
ஓகே,
நான் அதை தான் சொன்னேன் உங்களுக்கு. அந்த ஓட்டிங் பேட்டர்ன் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்டிங் பேட்டர்ன் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னால், they are trying to dump that particular family அந்த பர்டிகுலர் குரூப்போட இது டாமினேஷன்லேருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறாங்க.
அதான் அந்த குடும்ப அரசியல் வந்து plays a major role in J Jammu and Kashmir.
Exactly. ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த சூழ்நிலை மக்களோட மனநிலை வந்து ஃப்ரீயாக வேலை செய்ய விடுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்கு இல்லைங்களா?
இல்லை, நீங்கள் இதை கணிக்க முடியாதுன்றது தான் சொல்ல முடியுமே தவிர நீங்கள் இப்போ இந்த பக்கம் போவோமா இந்த பக்கம் போவோமான்னு சொல்ல முடியாது.
சரி சார், அடுத்தபடியாக வந்து Haryana. ஸோ Haryana வில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த பத்து ஆண்டுகளாக வந்து பாஜக என்டிஏ கூட்டணியில் தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் அங்கேயும் வந்து ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக ஜாஸ்தி இருக்கும். ஸோ இந்த சூழ்நிலை Haryana வோட எலெக்ஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா அங்கேயும் Jammu and Kashmir ninety seats, இங்கேயும் ninety seats. So more or less tough fight for N D A அலையன்ஸ்ன்ற மாதிரி தெரியுது.
மேலோட்டமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Haryana வை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, ஜாப் இல்லாமல் இருக்கிறது, புதுசாக எதுவும் பிஸ்னஸ் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறது, இது எல்லாமே இந்தியாவை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து அங்கே இருக்கிற கள நிலவரத்தில் இருக்காது. சரிங்களா? BJP பொறுத்த வரைக்கும் அங்கே இன்னைக்கு ரூலிங் இருக்கக்கூடிய எனி பார்ட்டி ரூலிங் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக ஆஃப்டர் டென் இயர்ஸ் எந்த பார்ட்டிக்குமே இருக்க தான் செய்யும். அதில் டவுட் கிடையாது, நோ டவுட் அபவுட் it.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் வந்து சாட்சி மாலிக்கோட பிரச்சனை வந்தது Haryana வில், Haryana விலிருந்து போனது.
ஆமாம்
அவங்க இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்றதுனால தான் கட்டாரியாவை சேஞ்ச் பண்ணி அவங்க வேற ஒரு ஃபீல் பண்ணாங்க சிஎம்.
ஆமாம்
அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஜாட் பாப்புலேஷன் அதிகம், ஓபிசி பாப்புலேஷன் தான் அவங்க. அந்த பாப்புலேஷன் எந்த மாதிரி ஓட் பண்ணுதோ அந்த ஓட்டிங் பேட்டர்ன் என்னமோ அதை பேஸ் பண்ணி தான் அங்கே தேர்தலோட முடிவுகள் இருக்கும். congress ஐ பொறுத்த வரைக்கும், congress அதாவது இண்டி கூட்டணியை பொறுத்த வரைக்கும், இண்டி கூட்டணின்றதே இப்போ அந்த Haryana பொறுத்த வரைக்கும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆம் ஆத்மி தனியாக நிற்பாங்க,
ஆமாம்
congress தனியாக நிற்பாங்க, வேறு ஸ்மால் ஸ்மால் பார்ட்டி தனியாக நிற்கிறது தான் ட்ரை பண்ணுவாங்க. இல்லை இந்த பக்கம் அந்த பக்கம் இருப்பாங்களே தவிர இண்டி கூட்டணின்னு அங்கே இல்லை. நீங்கள் ஜம்மு காஷ்மீரில் இண்டி கூட்டணி உண்டு, இங்கே இண்டி கூட்டணி இல்லை. அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பத்து வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வந்து எலெக்ஷனுக்கு போகிறது, இந்த தேர்ட் டேர்ம் வருமா அப்படின்னு சொல்லி சொன்னால் அது உண்மையிலேயே it's anti incumbency இருக்கும். இவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த விஷயத்தை பொறுத்த வரை இருக்குது. Haryana வை பொறுத்த வரைக்கும் வந்து அஞ்சுக்கு அஞ்சு, அஞ்சு சீட் இவங்க, அஞ்சு சீட் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்களில், லோக்சபா தேர்தல்களில்.
ஆமாம். லோக்சபாவில்
அதனால் இந்த முறை வந்து இந்த நைன்டி சீட்ஸில் வந்து ஒரு ஒரு தனிப்பெரும்பான்மையோட ஒரு கட்சி வருமா அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் சீட் தேவைப்படுற இடத்துல வந்து ஒரு இருபத்தெட்டு சீட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது congress ஐ பொறுத்த வரைக்கும். Same as for B J P.
B J P
இவங்களோட கூட்டணியிலிருந்து வெளியில் போன சௌத்தாலா பார்ட்டி பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பத்து பதினஞ்சு சீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சௌதாலா.
இந்த மாதிரி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நான் உங்ககிட்ட பேசும்போது நான் கிளியர் டீட்டெயில் கொடுக்குறேன், எந்த தொகுதி யாருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து கள நிலவரத்திலிருந்து டேட்டாவை கலெக்ட் பண்ண பின்னால் தான் we can talk about எந்த தொகுதி எத்தனை தொகுதி இவங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, எந்த தொகுதி இவங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியும். நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் நேஷன் ஸ்டெபிளைஸாக இருக்கிறதுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான பேட்டர்ன் தான் இருக்கணும் அப்படின்னு நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அங்கே ஆன்டி இன்கம்பன்சி ஏன்னா இதனால வந்து ஒன்றும் பெரிய வித்தியாசம் வந்துட போகிறது கிடையாது. அதனால் மாநில தேர்தல்களை பொறுத்த வரையில் இப்போ யா ஒரு கையிலேருந்து இன்னொரு கைக்கு மாறுதா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எங்கள் ஒரு அதாவது தேர்தலுக்கு ஒரு பதினைஞ்சு நாளுக்கு முன்னால் உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் கொடுக்க முடியும்.
சார், இந்த Haryana வோட கண்டினியூட்டியில் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இல்லைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா ஹரி Haryana பொறுத்த வரைக்கும் மேனிஃபெஸ்டோவில் நிறைய விஷயங்கள் கமிட் பண்ணாங்க. அதில் சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வந்து BJP அலையன்ஸ் வந்து மீட் அவுட் பண்ணல அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம சென்னை தமிழ்நாடு எப்படி பாப்புலரோ அதே மாதிரி இந்த கர்னல்ன்ற ஊர் வந்து ரொம்ப பாப்புலர். அங்கே இருக்க பொதுமக்களே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ மேனிஃபெஸ்டோ ஸ்டார்ட் பண்ணிட்டு
சார், அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, மேனிஃபெஸ்டோவில் இருக்கிறது அவங்க ஃபுல்ஃபில் பண்ணாங்களா இல்லையா, முன்வைக்கிறாங்க, பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹவு அந்த மீடியா போர்ட்ரைட்டிங் சம்திங் அப்படின்றத பொறுத்து தான் அது இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இந்தியாவில் உள்ள media majority medias they're against இன்னைக்கு ரூலிங் பார்ட்டியாக இருக்கக்கூடிய BJP அகெயின்ஸ்டாக தான் இருக்காங்க. You can say that ஒரு நேஷனலிசம் அண்ட் என்ன சொல்கிறது, ஒன் கைண்ட் ஆஃப் ஐடியாலஜிக்கல் குரூப்புக்கு ஆப்போசிட். லிபரலிசமுக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுங்க, லிபரல்
சார் உங்களுக்கு நல்லா தெரியும், BJP வந்து ஆளுங்கட்சியாக வர்றதுக்கு முன்னாடி வந்து இதே மீடியா தான் கையை எடுத்து BJP ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ள வந்ததுன்றது உலகறிந்த விஷயம் இல்லைங்களா?
ஒரு சின்ன திருத்தம், BJP மீடியாவை ஸ்ட்ராங்காக எடுத்து வரல. ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க திருப்பி அவங்க முத முத ஆட்சிக்கு வரும்போது they were used social media perfectly. அன்னைக்கு சோசியல் மீடியா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகலை. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸராக இன்னைக்கு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மட்டும் தான் சோசியல் மீடியாவாக இருந்தாங்க. Now they are become social media influencers. அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் நான் முதல்ல சொன்ன மாதிரி அர்ணாப் கோஸ்வாமி பேசும்போது சொல்லியிருக்காரு, எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸையும் ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாரையும் சொல்ல முடியாது, மெஜாரிட்டி இன்ஃப்ளூயன்சர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ்டு பை யூஎஸோட ஏஜென்சிஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. They are funding for them. இது வந்து வெட்ட வெளிச்சமாக தெளிவாக தெரியுது எல்லாருக்கும். வந்து அதுக்கான டாக்குமெண்ட்ஸும் அவங்க ஈவன் ரிப்பப்ளிக் டிவி வந்து அதுக்கான டாக்குமெண்ட்ஸும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் இன்னைக்கு மீடியா அப்படின்றதுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் சோசியல் மீடியாவை தான் யூஸ் பண்ணாங்க, மீடியாவில்.
உண்மை.
அன்னைக்கு ஹிந்து பேப்பரில் வந்து இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடியவரை பற்றி என்னென்னலாம் எழுதணும் எல்லாம் பண்ணாங்க. அன்னைக்கு ஹிந்து வந்து அவங்களோட ஆர்டிக்கல் அந்த ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னைக்கு ஹிந்துவோட ஆர்டிக்கல் அதே ஸ்ட்ராங் தான், பட் அதோட லெவல் வேரி ஆகிடுது இன்னைக்கு. So day it's a day changing dynamic sir, மாறிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு மீடியா வந்து இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, ஆனால் மீடியாவோட ப்ரொஜெக்ஷன் வந்து சரியாக வரதில்லை. ஏன்னா இண்டி கூட்டணியோட வெற்றியை வந்து எந்த அளவுக்கு அவங்க போர்ட்ரேட் பண்ணாங்கன்னு நமக்கும் தெரியும்.
உண்மை.
ஒரு நூற்றி நூறு சீட்டு வாங்கின congress, இந்த பக்கம் வந்து இரநூத்தி நாற்பது சீட்டு வாங்கின BJP இண்டிவிஜுவலி. இவங்க என்ன சொன்னாங்க, ஆஸ் எஃப் congress ஜெயிச்சிருச்சு, BJP தோத்துருச்சின்னு சொல்லி சொன்னாங்க. எந்த பேசிஸில் அப்படி பேசுனாங்கன்னு எனக்கு புரியல.
ஸோ அரித்மேட்டிக் இருக்குது, இருக்கிற அரித்மேட்டிக் தான் மாதிரி தான் நம்ம பேச வேண்டியிருக்கும். ஆனால் அந்த மாதிரி பேசலை. எல்லா மீடியாவுமே ப்ரொஜெக்ட் பண்ணதே என்ன அப்படின்னா, rahul gandhi தான் ஜெயிச்சிருக்காரு, அவர் பிரதமராக வரப்போறாருன்ற லெவல்லே பேசுனாங்க. அது எப்படின்னு புரியல நமக்கு.
Correct sir. On numbers வச்சு நீங்கள் சொல்கிறீங்க. நம்பர்ஸ் வந்து ஃபிகர் வச்சு பார்க்கும்போது B J P gots consolidated vote percentage and win. ஆனால் சாரி, நம்பர் ஆஃப் இது, ஆனால் ஓட் பர்சன்டேஜ் வரும்போது congress க்கு வந்து லாஸ்ட் டைமோட இந்த தடவை congress ஓட ஓட் பர்சன்டேஜ் ஏறி இருக்கு.
சார் ஒரு விஷயத்தை கேளுங்க, பேஸ் எஃபெக்ட்னு ஒன்று சொல்லுவாங்க சார்.
ம்
ரெண்டு பர்சன்ட் வாங்கியிருக்கோம், பதினோரு பர்சன்ட் வாங்கினா அது பெரிய மார்ஜின் சார்.
ஓகே.
முப்பத்தாறு பர்சன்ட் வாங்கினா முப்பத்தி ஏழு பர்சன்ட் வாங்கினா அது சின்ன மார்ஜின் தான் சார். அது இப்போ ஒரு பர்சன்ட் தான் ஏறி இருக்குது, இவனுக்கு பார் பத்து பர்சன்ட் ஏறி இருக்குன்னு சொல்ல முடியாது சார்.
ம்
எலெக்ஷன்றது வந்து வெற்றி தோல்வி அவ்வளோதான் சார், அங்கேயே முடிஞ்சு போச்சு. அரித்மேட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களோட ட்ரெண்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா, இன்னைக்கு கள நிலவரத்தை நிர்ணயிக்கிற அளவுக்கு டேட்டா இருந்துச்சுன்னா நம்ம பேசலாம், இல்லாட்டி பேச முடியாதுன்னு சொன்னேன் இல்லைங்களா.
உண்மை.
ஒரு பேட்டர்னை வச்சு ஒன்று சொல்றது, நீங்கள் பேட்டர்ன் மாறலை,
ம்
அங்கே உள்ள நம்பர்ஸில் வந்து நீங்கள் congress உக்கு இருந்த ஓட்டிங் பர்சன்டேஜில் ஒரு பத்து பர்சன்ட் ஏறி இருக்குது. எத்தனை பர்சன்ட்ல இருந்து இப்படி வச்சுக்குவோம், அவங்களுக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வந்தால் பத்து பர்சன்ட் கூடி இருக்குது.
ம் ஆமாம்.
BJP நாற்பத்தெட்டு பர்சன்ட் வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு பர்சன்ட் குறை நாற்பத்தேழு பர்சன்ட் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு ஒரு குறைஞ்சிருக்குது பர்சன்டேஜ். அதுதான் இந்த மீடியாவோட கால்குலேஷன்.
ஓகே.
ஆனால் எலெக்ஷன் அப்படி வரது இல்லையே.
ம்
நாற்பத்தேழு பர்சன்ட் வாங்கினவங்க என்ன, அவங்க தான் ஹையஸ்ட்.
ஆமாம்,
பதினேழு பர்சன்ட் வாங்கி இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்தாலும் நீங்கள் ஹையஸ்ட் கிடையாது. ஏன் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்தாலுமே you're not match with them.
Correct.
அவங்க நாற்பத்தேழு பர்சன்ட் நீங்கள் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்தாலும் என்ன யூஸ்? ஸோ இது தேர்தல் நம்பர் தான் கணக்கு. அப்படி தான் வெற்றி தோல்வி பார்க்கணுமே தவிர எனக்கு அதில் நம்பிக்கையே இல்லை. அது சும்மா ஏதோ ஒன்று பண்ண மாதிரி அந்த மாதிரி தான் மீடியா பண்ணுறது.
சார், கடைசியான ஒரு கேள்வி. இந்த ரெண்டு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மேக்ஸிமம் அக்டோபர் ஃபோர்த்தில் இந்த ரிசல்ட்டும் நவம்பர் ரெண்டில் Haryana ரிசல்ட்டாக வரப்போகுது. இந்த இருக்க சூழ்நிலை ஆல்ரெடி வந்து எல்லா மீடியாலாம் சொல்லிட்டு இருக்க வந்து மெஜாரிட்டி இல்லாத இருக்கக்கூடிய BJP அரசு தாக்கு பிடிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் மனசு எழுந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு எலெக்ஷன் ரிசல்ட் வந்து BJP கவர்மெண்ட்டை பின்னுக்கு தள்ள வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை சார், இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லைங்களா ரெண்டு தேர்தல், இன்னொன்றையும் சேர்த்திக்கோங்க, மகாராஷ்டிராவும் வருது பின்னாடி, அதையும் சேர்த்திக்கோங்க.
கண்டிப்பாக மகாராஷ்டிரா
இதில் என்ன ரிசல்ட் வந்தாலும் கவர்மெண்ட்ல எந்த இம்பேக்டும் பண்ணாது. ஒரு ஒரு வாரத்துக்கு நம்ம மீடியாவுக்கு வந்து ஒரு போக்குக்கான ஒரு இதாக தான் இருக்குமே தவிர, தீனி போட்ட மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடி எந்த இம்பேக்டும் எந்த கவர்மெண்ட்லையும் இருக்கவே இருக்காது.
மீடியாவுக்கு தீனி போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்ல வரீங்க.
அதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப கம்மி தான்.
ஓகே சார், எதுனாலும் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். தங்கள் வருகைக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.